அந்த வெள்ளத்தால் இந்த இதில் இருந்த புல்லு வேளாண்மையில் அழிஞ்சிச்சு ஃபுல்லாக. மட்டக்களப்பு மாவட்டம் மண்டூர் குருமன்வெளி பாதை. தற்பொழுது நீங்கள் பார்க்குறது குருமன்வெளி துறைமுகம். குருமன்வெளியிலிருந்து மண்டூர் போகிறதுக்கான துறைமுகம். அதுலேயும் தண்ணி அதிகமாக இருக்குது, வெள்ளம் கொஞ்சம் அதிகரித்து காணப்படுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இரண்டு நாட்களாக அது குருமன்வெளியில் இருக்கிற ஆற்றிலிருந்து குளத்துக்கு நீர் போகிற அந்த கான் என்று சொல்லுவோம். இந்த கான். இப்போ நீங்கள் பார்க்குறது மட்டக்களப்பு வவுணதீவு பாலம். வவுணதீவுக்கு போகிற வழியில் இருக்கிற அந்த பாலத்துக்கு முன்னாடியும் நீர் வந்து போய் கொண்டிருக்குது.
Pas de bol. Et on n'a pas, pas de bol. Et t'es un bas, un bad, bad boy. Et tout est
இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு நாளைக்கு முதல் அதிகமான வெள்ளங்கள் பெருக்கெடுத்து போன இடம். இதில் விவசாயிகள் வேளாண்மை செஞ்சிருக்காங்க. இப்போ வெள்ளமெல்லாம் பற்றிட்டு வானமும் தெளிவாக இருக்கி. மூன்று நாளாக மழை, இன்றைக்கு மழையெல்லாம் வெட்டாந்து அழகாக இருக்குது. இந்த வயலை பாருங்க, வெள்ளத்தால் அழிஞ்சித்து. ரெண்டு நாள் கடும் வெள்ளம், இந்த வயல் ஃபுல்லாகவே மூடி இருந்தது. இப்போதான் வெள்ளம் பத்திரிக்கி. ஆனால் வேளாண்மையெல்லாம் அழிஞ்சித்து. இந்த பக்கம் வெள்ளம் அந்தளவு வரல. இதில் வந்து அந்த தெரிகிற அந்த பகுதியெல்லாம் வெள்ளத்தால் மூழ்கின பகுதி. இந்த இருக்கிற வயலுக்கு அங்கால ஒரு ஆறு இருக்கு, அதை மூங்கில் ஆறுன்னு சொல்லுவாங்க, இதில் கம்பி ஆறுன்னு சொல்லுவாங்க. அந்த ஆற்றுல இருந்து தான் வெள்ளம் இங்கால வருது. இதை பாருங்க, பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளத்தால் இந்த இதில் இருந்த புல்லு வேளாண்மையெல்லாம் அழிஞ்சிச்சு ஃபுல்லாக. இந்த இந்த பகுதி வேளாண்மையெல்லாம் ஃபுல்லாக அழிஞ்சித்து. இங்கால வெள்ளம் வரலை, அதெல்லாம் அப்படியே அழுகி போயிட்டு. இப்போ நீங்கள் பார்க்குறது மட்டக்களப்பு மாவட்டம் மண்டூர் குருமன்வெளி பாதை. அதாவது இந்த ஆற்றில் ஒரு படகு சேவை ஒன்று இருக்குது. மண்டூர்லேருந்து குருமன்வெளி, குருமன்வெளியிலிருந்து மண்டூர் வாரத்துக்காக. அந்த பக்கம் தற்பொழுது மூன்று நாட்களாக பெய்த மழையால் வெள்ளமாக காணப்படுது. அதாவது பெருசாக மழை பெய்யலை, ஊருக்குள்ளே வெள்ளம் இல்லை, ஆனால் காட்டு வெள்ளம்னு சொல்லுவோம். இந்த காட்டு வெள்ளத்தால் ஆறு பெருக்கெடுத்திருக்கி, ஆறு வயல்கள் பெருக்கெடுத்திருக்கி. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த படகுல ஏறுறதுக்கு வார வழியெல்லாம் அந்த தண்ணி வந்துருக்குது. இப்போ இந்த வெள்ளமெல்லாம் வந்து ஆற்றின் மூலமாக காட்டு வெள்ளம் என்று சொல்லுவோம். அந்த காட்டிலிருந்து வந்த வெள்ளம் தான் இது. இதனால் மக்கள் தங்களோட அன்றாட சேவையில் ஒரு பிரச்சனைக்கு முகம் கொடுக்காங்க. கஷ்டப்பட்டு தான் இந்த இடங்களை தாண்டி போகணும். குருமன்வெளி, மண்டூர் ரெண்டு பகுதியில் அந்த படகு தட்டுற இடங்களில் கொஞ்சம் வெள்ளம் அதிகரிச்சிருக்குது. தொடர்ச்சியாக மழை பெய்யும்னு சொன்னால் இதெல்லாம் ஃபுல்லாகவே இன்னும் வெள்ளம் அதிகரிக்கும். தற்பொழுது நீங்கள் பார்க்குறது குருமண்வெளி துறைமுகம். குருமன்வெளியிலிருந்து மண்டூர் போகிறதுக்கான துறைமுகம். அதுலேயும் தண்ணி அதிகமாக இருக்குது. ஆனால் ஊருக்குள்ளே வெள்ளம் இல்லை, ரோடெல்லாம் அந்தளவு வெள்ளம் இல்லை. காட்டு வெள்ளத்தால் ஆற்று பெருக்கு நடந்திருக்கு. அதால் வயல்களெல்லாம் தண்ணி நிரம்பிட்டு, அதே மாதிரி இந்த படகு தட்டுற இடங்கள்லையும் வெள்ளம் கொஞ்சம் அதிகரித்து காணப்படுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இரண்டு நாட்களாக மழை இல்லை. இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு தான் மழை பெய்யும்னு சொல்கிறாங்க. வெள்ள அதிகரிப்பு காணப்படுது. இதனால் இந்த மீன் பிடிக்கிறவங்களுக்கு சந்தோஷம். அவங்க அதிகமான பெரிய மீன்களை பிடிக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குறது குருமன்வெளியில் இருக்கிற ஆற்றிலிருந்து குளத்துக்கு நீர் போகிற அந்த கான் என்று சொல்லுவோம். இந்த கான் அதை திறந்திருக்காங்க. ஏன்னா வெள்ளம் அதிகரித்ததால் இந்த வெள்ளம் ஆற்றிலிருந்து இப்போ தண்ணி குளத்துக்கு போய் கொண்டிருக்கி. குளத்தில் தண்ணி இல்லை. வேளாண்மைக்காக அந்த குளத்தை முழுவதும் நிரப்பி திரும்ப தேவைப்படும் போது வேளாண்மைக்கு எடுப்பாங்க. இது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். இப்போ தண்ணி வந்து ஆற்றுலேருந்து குளத்துக்கு போய் கொண்டிருக்குது. இந்த குளம் எருவில், மகளூர், குருமண்வெளி மூன்றையும் சேர்த்த மாதிரி அமைஞ்ச ஒரு பெரிய ஒரு குளம். அது பேரே வந்து பெரிய குளம்தான். மீனவர்கள் வந்து வீசி கொண்டிருக்காங்க. நேற்றெல்லாம் அதிகமான மீன்கள் பட்டுன்னு சொல்லி கூறினாங்க. இந்த கை மீன் என்று சொல்லுவோம், பெரிய மீன்கள். அதே மாதிரி தலப்பத்தன்று சொல்லுவோம், கணையான் என்று சொல்லுவோம். அந்த பெரிய மீனெல்லாம் வந்து அதிகமாக பிடிபடுது. அதே மாதிரி பெரிய ஒரு கிலோ, ஒன்றரை கிலோ, ரெண்டு கிலோ நிறையுடைய விரால் மீன்களும் பிடிபடுது. இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் இந்த விவசாயம் அதே போன்று இந்த மீன்பிடி இரண்டுமே ஒரு பிரபலியமாக அதே மாதிரி வாழ்வாதாரத்தை மேம்படுத்துகிற தொழில் தொழில்களாக காணப்படுது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே சின்ன மீன்கள் அதிகமாக இருக்குது. அந்த ஓரங்களில் தண்ணி ஆற்றிலிருந்து குளத்துக்கு போகிற இடத்துல கொஞ்சம் நீர் வந்து நீரோட்டம் அதிகமாக இருக்கு. அதில் பாருங்க, ஒரு பாம்பு உண்டு மீனை சாப்பிட்டு ஏழாமல் இருக்காரு.
இது பரவாயில்ல.
கொண்டு விட்டுங்க விட்டோன்னா கொண்டு ஒழுங்குனா அவளை பிச்சு போடு.
வலையை விட்டு போடும்.
அப்படி
வலையை
ஒன்று பிடிக்கும்.
நான் எனக்கும் அப்படிதான். அன்னைக்கு முதல் நாள்
இப்போ நான் வந்து ஊரில் தண்ணியில் குடி ஓடி ஆறு.
முதல் எனக்கு அப்படிதான். முதல் நாள் தட்டி போட்டு போயிட்டாரு.
ம்
அடுத்த நம்ம வரல. அடுத்த ஆளுக்கு அப்படியே விட்டு வலையை விட்டு போட்டு இப்படி கிட்ட போயிட்டார்.
ம்
அவர்கிட்ட ஆளை வச்சு ஆனால் திரும்ப ஒரு மூணு மாட்டுக்கு கூட அடுத்த ஆள்
ம் வந்துட்டு
ஒன்று உதவி தேங்காய் எல்லாம் அப்படி ஒன்று ஆகி.
பேஜ் வேகம் கொடுத்தது.
நான் கொடுக்குறேன்.
நாங்கள் அக்கா நாங்கள் கருவிட்டு
நீங்க கூட பார்த்து மட்டும் நாங்கள் அங்கே உத்தரவு காட்டலாம். மீன் கேட்டாங்க, மீன் இருந்தால் கொடுக்குறது கொடுக்க இதால காட்டின மாதிரி கேட்பாங்க. சொன்னாங்க கட்டு போ, கட்டு போ, கட்டு போ. நேற்று மட்டும் தவிர எனக்கு நான் ரூபாய் கொடுத்தேன். நான்
நானும் கறி ஆகிறேன். இப்போ வந்த மீன் கொண்டு விட்டேன். அடுத்த புதுசு கூட்ட போய் சேரல பிரால் படு நான் வந்தோம் இது போய்.